Rahmat and Co அனைத்து வகையான பர்னிச்சர்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்ட விலையில். குஷன் சோஃபா ரூ 3500 முதல், உட்டன் சோஃபா ரூ 8500 முதல், டைனிங் டேபிள் 7500 முதல், 2 டோர் வார்ட்ரோப் 4500 முதல், 5 அடி மரக்கட்டில் 8500 முதல். இன்னும் உங்களது வீட்டிற்கு தேவையான அனைத்து பர்னிச்சர் பொருட்களும் ஹோல்சேல் விலையிலேயே கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பிடித்த மாடல்கள் எவ்வித டிசைனாக இருந்தாலும் நமது சொந்த தயாரிப்பில் நல்ல தரத்துடன் செய்து இந்தியா முழுவதும் டெலிவரி செய்கிறோம். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். ஒரு வழியா பல ஊர்கள்ல இருந்து ஆளை கூட்டு வந்து மதுரையில தர்காவுக்கு எதிராக போராட்டம், மசூதிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு நம்ம சங்கிகள் வீட்டுல போய் டயர்டா நேரம் படுத்திருப்பாங்க.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
வட மாநிலங்கள்லாம் இப்படி தானே மத கலவரத்தை தூண்டி மத பிரச்சனையை தூண்டி தாமரையை மலர வைக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளும் ஏதாவது பண்ணாதான் தமிழ்நாட்டில் இதை மலர வைக்க முடியும்னு சொல்லி பல ஊர்ல இருந்து ஆளை இறக்கி பல திட்டங்கள் தீட்டி பல விதமான பிளான்கள்லாம் போட்டு என்னென்னவோ செஞ்சு பார்த்தாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை, காரி துப்பிட்டாங்க.
இது வந்து ஏன் இந்த பிரச்சனை, ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறதுக்கு அவங்கவுங்க வழிபாட்டு தலங்களை அவங்க பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுருக்கணும்.
நல்லா பழகுவாங்க, கிராண்டா இருக்கும். நாங்களும் பசங்க போவோம். நாங்களும் எந்த மிஸ்டேக்குமே இல்லை, எந்த பிரச்சனையும் வரல. இப்பதான் வந்துட்டு இருக்கு.
இப்போ உள்ளூர் மக்கள் எங்களுக்கு தான் அது தெரியும். எச் ராஜாவுக்கு தெரியுமா? அது அண்ணாமலைக்கு தெரியுமா அந்த விஷயம்? நேற்று அர்ஜுன் சம்பத் வந்துட்டு போனார், அவருக்கு தெரியுமா? உள்ளூர்காரங்க நாங்கள் தானே.
இதுல வந்து அர்ஜுன் சம்பத்து தான் ஹைலைட்டு. அந்த திருப்பரங்குன்றம் மலையில ஒரு இடத்துல பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் இந்த மலையவே அபகரிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி வழக்கம் போல வன்மத்தை பரப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க எந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்ட மதவெறியர்கள் அப்படின்னா, அங்க வந்து ஏதோ அந்த கோயில் பகுதியில போய் பச்சை பெயிண்ட் அடிச்ச மாதிரியும், கோவில் இருக்க இடத்துல போய் அசைவ உணவு சாப்பிட்ட மாதிரியும் பயங்கரமா வன்மத்தை பரப்புறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அந்த கோயில் பகுதி, முருகர் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், இதெல்லாம் எப்படி இந்து அறநிலையத்துறை அவங்களோட கண்ட்ரோல்ல வருதோ அந்த மாதிரி அந்த தர்காவும் தர்காவுடைய பகுதியும் வந்து வக்ஃபு வாரிய கண்ட்ரோல்ல வருது. அந்த தர்காவுக்கு போற வழி கூட தனி வழி தான். அந்த தனி வழி அவங்க இடத்துல அவங்க பச்சை பெயிண்ட் அடிச்சா என்ன, சோப்பு பெயிண்ட் அடிச்சா என்ன, மஞ்சள் பெயிண்ட் அடிச்சா என்ன, அர்ஜுன் சம்பத்து அவர் வீட்டு சவுத்துலயா சுண்ணாம்பு வச்சாங்க, இப்படி கொதிக்கிறாரு.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
இங்க அந்த கோயில் பகுதியில அது ஏன் அப்படி இருக்கு, அந்த கலர்ல ஏன் பெயிண்ட் அடிச்சிங்க, ஏன் கோயில்ல அந்த மாதிரி பிரசாதங்கள்லாம் சாப்பிட்றீங்கன்னு சொல்லி எந்த இஸ்லாமியனும் கேட்கல, கேட்கவும் மாட்டான், கேட்கவும் கூடாது. அது மாதிரி மசூதியில ஏன் அந்த பெயிண்ட் அடிச்சிங்க, நீங்க ஏன் அசைவ உணவுலாம் சாப்பிட்றீங்க, மசூதிக்கு ஏன் இந்த வழியா போறீங்க அந்த வழியா போறீங்கன்னு சொல்லி எந்த இந்துவும் கேட்கல, எந்த இந்துவும் கேட்கவும் மாட்டாங்க, கேட்கவும் கூடாது. அப்போ இங்க வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையா தான் இருக்காங்க. ஆனா இந்த பாஜக, இந்து முன்னணி, அர்ஜுன் சம்பத்து, எச் ராஜா இந்த குரூப் தான் அமைதியா இருக்க மக்களை அடிச்சுக்க வைக்கிறதுக்காக பல திட்டங்கள் பல ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதனால எப்பவுமே ஒரு சங்கிகள் ஒரு பிரச்சனையை கிளப்பும் போது கவனமா இருக்க வேண்டியது எப்படி ஒரு முக்கியமோ, அதே மாதிரி சங்கிகள் பரப்பக்கூடிய பொய் செய்திகள், ஃபேக் நியூஸு, இதுலெல்லாம் கவனமா இருக்கிறது அதை விட முக்கியம். இப்போ இந்த சில நாள்ல மட்டும் அர்ஜுன் சம்பத் பரப்புன அந்த பொய் செய்திகளை கொஞ்சம் பாருங்க. எப்படி அதை காட்டுறது? ஒன்னா ரெண்டா அவர் பரப்புன பொய் செய்தியெல்லாம் பரப்புறதுக்கு ஒரு நாள் பத்தாது.
நிறுத்துப்பா, விட்டுரு.
இப்போ சமீபத்தில் அர்ஜுன் சம்பத் பரப்புன ஒரு முக்கியமான பொய் செய்தி பிப்ரவரி 2ஆம் தேதி சொல்றாரு, தமிழகம் முழுக்க உள்ள கோயில்களில் தேரு, கோபுர விமானம் இதெல்லாம் செய்வதில் 100 கிலோ தங்கம் மோசடி, ஐயோ திராவிட மாடலின் அநியாயத்தை பாருங்கன்னு சொல்லி திமுகவை குறை சொல்லி ஒரு பதிவு ஒன்று, ஒரு பொய் பதிவு ஒன்று போடுறாரு. அப்புறம் என்னன்னு சொல்லி உண்மையை அலசி பார்த்தா அது 2018 ஜனவரி 10ஆம் தேதி வந்த செய்தி. அதுவும் அந்த 2018 ஜனவரி 10ஆம் தேதி இங்கே அதிமுக ஆட்சி இருக்குது. அந்த அதிமுக கூட அன்னைக்கு வந்து பாஜக கூட்டணியில் இருந்தாங்க.
நான் என்ன பண்ணேன்னு என்னாண்ட கோவத்தை காட்டுறீங்க?
உன் மேல இல்லம்மா.
அன்னைக்கு அந்த 2018 அதிமுகவை வச்சு பாஜக தான் இங்கே ஆட்சி செஞ்சாங்க. அப்போ இந்த ஊழல் சம்பந்தமா எதுவுமே வாயை திறக்காம கோமால இருந்துட்டு சம்பந்தமே இல்லாம இன்னைக்கு வந்து திமுக மேல பழிய போட்டு ஐயோ பாருங்களா அநியாயத்தை அப்படின்னு சொல்லி பயங்கரமான பொய்யை பரப்புறாரு. இதெல்லாம் எப்படி பொய் பரப்புறாங்களோ இதே மாதிரி தான் அந்த தர்கா விஷயத்திலையும் இப்போ தொடர்ந்து பொய்யை பரப்பி ஆளை கூப்பிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
அதே மாதிரி அர்ஜுன் சம்பத் பரப்புனா இன்னொரு ஒரு முக்கியமான பொய், 3ஆம் வகுப்பு பாட புத்தகத்தை ஒரு போட்டோ எடுத்து போடுறாரு. போட்டுட்டு குழந்தைகளுக்கு மத அடையாளம் போட்டு விஷத்தை பரப்பும் திராவிட மாடல், தமிழக கல்வித்துறை கிரிப்டோ கிறிஸ்தவர்கள், திக, கம்யூனிஸ்ட் இவர்கள் வசம்தான் உள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ ஒன்று போடுறாரு. அந்த போட்டோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 குழந்தைங்க விளையாடுறாங்க. அதில் ஒரு பையன் முஸ்லீம் பையன் தொப்பி போட்டு விளையாடுறான், அவனை வட்டம் போட்டு காட்டுறாரு. பக்கத்தில் ஒரு கிறிஸ்தவ பையன், அவன் கழுத்தில் சிலுவை இருக்குது, அதை வந்து அம்புக்குறி போட்டு ஒரு குழந்தை கிட்ட கூட, ஒரு குழந்தைய பார்க்கறத கூட மத கண்ணோட்டத்தெல்லாம் பார்க்கறாரு.
அட பாவி சண்டாளா!
இதான் சொல்றது, மண்டையில மதவெறி இருந்தா உண்மை வந்து கண்ணுக்கு தெரியாது. அங்க வந்து அந்த தொப்பி போட்ட பையன், சிலுவை போட்ட பையன், இவங்களை தவிர பக்கத்துல வந்து பொட்டு வச்ச ஒரு பொண்ணு இருக்குது, அது பக்கத்துல திருநீர் வச்ச ஒரு பையன் ஒருத்தன் இருக்கிறான். இந்த உண்மையெல்லாம் அவருக்கு வட்டம் போட்டு காட்டுறதுக்கு, அம்புக்குறி போட்டு காட்டுறதுக்கு அவரோட வன்மம் அவர் மனசுல இடத்த கொடுக்கல.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அதாவது தமிழ்நாடு பாட புத்தகத்துல குழந்தைகள் விளையாடும் விளையாட்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிடும் போது இங்க விளையாட்டுல கூட மத பாரபட்சம் கிடையாது. தொப்பி போட்ட முஸ்லீம் குழந்தை, சிலுவை போட்ட கிறிஸ்தவ குழந்தை, திருநீர் குங்குமம் வச்ச இந்து குழந்தை, நாங்கெல்லாம் ஒன்னா தான் விளையாடுவோம், ஒன்னா தான் சாப்பிடுவோம், ஒன்னா தான் இருப்போம்னு சொல்லி இவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயத்தை அங்க தெரியப்படுத்துறாங்க. இதை பார்த்த அர்ஜுன் சம்பத்து இந்த விஷயம்லாம் பொறுக்க முடியாம அலறி துடிக்கிறாரு.
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
அப்போ குழந்தைகள் ஒத்துமையா விளையாடுறத ஒரு போட்டோல கூட பார்த்து பொறுக்க முடியாத இந்த அர்ஜுன் சம்பத்து அவங்க கூட்டத்துக்கு தான் இங்க காலங்காலமா ஒரு பக்கம் கோயில் ஒரு பக்கம் மசூதின்னு சொல்லி ஒற்றுமையா வாழக்கூடிய இந்த மக்களை பிரிச்சு அவங்களுக்குள்ள கலவரத்தை தூண்டுறதுக்காக பயங்கரமா அலையிறாங்க.
நான் இருக்கிற ஊர்ல ஒத்துமையா இருக்க கூடாது, பிரிச்சே தீரணும்.
இதுல இன்னொரு சூப்பர் மேட்ரு என்ன அப்படின்னா, எச் ராஜா அவர் ஒரு பக்கம் ஓவரா துடிக்கிறாரு, கதறாரு. அப்படி துடிச்ச எச் ராஜாவை நம்ம இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவரு சரியான சம்பவம் ஒன்று செஞ்சிருக்கிறாரு.
மொழியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அவர் ஒரு மனிதனே அல்ல.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
சரிங்க சார், நம்ம எச் ராஜா நான் அப்படியாப்பட்ட ஆளு, நான் இப்படியாப்பட்ட ஆளுன்னு சொல்லி வாயை திறந்தாலே வரலாறுன்ற பேர்ல பல வன்மங்களை வாந்தி எடுக்கிறாரு. இந்த உன்னத தலைவர், உத்தரப்ப தலைவர் எச் ராஜா அவரை பத்தி ஓரிரு வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
ஒரு உள்ளாட்சியில கூட பிரதிநிதி ஆக முடியாத ஒருத்தர் இருக்கார்ல,
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
நீதிமன்றங்கள்ல தேவையானும் போது தலைக்கு மேல இருக்கிற கையை காட்டி இதற்கு சமானுவாரு. தேவை இருக்கின்ற போது நீதிமன்ற தீர்ப்ப ஆகா ஓஹோன்னு பேசுவாரு.
மதுரை ஹைகோர்ட்ல ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு.
இரட்டை நாக்கை படைத்தவர்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
அப்ப எச் ராஜா யார் தான் சார்? அவருடைய நோக்கங்கள் தான் என்ன? அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவருடைய கேள்விகள் எல்லாம் பத்திரிகை நண்பர்கள் அவ்வளவு செவிசாய்க்க வேண்டாம்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
இனத்தால் மொழியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
இங்க இந்து அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரோ அதே தான் இந்துக்களும் சொல்றாங்க. இந்த எச் ராஜா, அர்ஜுன் சம்பத்து, பாஜக, இந்து முன்னணி இவங்கள மாதிரி யாரெல்லாம் மத வெறுப்பை பரப்பி இந்து முஸ்லீம்களை மதவெறியோட பிரிக்க நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து நம்ம தமிழ்நாடு மக்கள் ஒரு மனுஷனா கூட நினைக்கிறது கிடையாது. அவங்கள வந்து ஒரு பைத்தியம் மாதிரி தான் ஹேண்டில் பண்ணி துரத்தி அடிப்பாங்க.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஓகே, இன்னைக்கு மசாலா வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
பராக்.